வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவோர் முன். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியேன் கைதொழுவேன் நான். விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோள்களும் பயந்த தனிவழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமே. வணக்கம், welcome to Tamil kadavul channel. Vetrivel முருகருக்கு அரோகரா. நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க அனைத்து முருக பக்தர்களுக்கும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான செய்தி தான் நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். அதாவது நீங்கள் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பார்த்துருக்கப்பே தெரிஞ்சிருக்கும் நான் வந்து எதை பற்றி பேச போகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டாக இருக்கும். ஸோ அதை தான் வந்து நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். கந்தசஷ்டி கவசம் அதை பற்றி தான் வந்து இன்றைக்கி ஃபுல் வீடியோவும் இருக்க போகுது. கந்தசஷ்டி கவசம் அதில் என்ன வந்து புதுசாக சொல்ல போகிறேன் அப்படிங்கிறது உங்கள் கேள்வியாக இருக்கும். இப்போ சஷ்டி அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம பாடுறோமோ பாடலையோ கேட்குறோமோ கேட்குறையோ அந்த பாடல் வந்து போட்டு விட்டுட்டே இருப்பாங்க. காலையிலையும் சரி மாலையிலும் சரி. ஸோ அதை கேட்டு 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 நம்மளுக்கு வந்து அந்த நம்ம கந்த சஷ்டி கவசங்கிறது சும்மா நம்ம ஒரு தடவை கேட்டாலே நம்ம பாடிடுவோம். அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து போட்டு அதை பழக்கப்படுத்தியிருப்பாங்க. ஸோ அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கந்த சஷ்டி கவசம். உங்கள் எத் உங்களுக்கு வந்து எத்தனை கந்த சஷ்டி கவசம் தெரியும் அப்படின்னு சொன்னால் உங்களால் எத்தனை சஷ்டி கவசம்னு சொல்லுவீங்க? எல்லோரும் ஒன்று அப்படின்னு தான் சொல்லுவோம். மேக்ஸிமம் ஒன்றுன்னு சொல்லுவோம். நிறைய பேர்த்துக்கு இதை தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பும் இருக்குது. இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சிருக்கு, முருகர் மூலியமாக எனக்கு வந்து இந்த விஷயம் வந்து தெரிய வந்துச்சு. அப்போது சஷ்டி கவசம் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. அப்போது நமக்கு தெரியாமல் இன்னும் வந்து அஞ்சு சஷ்டி கவசம் இருக்குது. அதாவது ஆறு படைக்கும் சஷ்டி கவசம் இருக்குது. ஆறு படை முருகருக்குமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்து சஷ்டி கவசம் இருக்குது அப்படிங்கிறத இப்போ தான் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். முருகர் மூலியமாக வந்து அது வந்து எனக்கு தெரிய வந்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாக திருப்புகழ், முருகர் பாட்டு, அப்புறம் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல் இந்த மாதிரி ரேண்டமாக வந்து ரெகுலராக வந்து முருகர்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணி பாடிக்கிட்டே வரேன்.
பாடிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நம்ம முருகரை நினச்சி பாட ஆரம்பிச்சிட்டாலே, திருப்புகழ் பாட ஆரம்பிச்சிட்டாலும் சரி, எந்த ஏதாவது ஒரு மந்திரம் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாலும் முருகர்கிட்டருந்து நம்மளுக்கு நிறைய வந்து கிஃப்ட்ஸ் வரும். அது மாதிரி எனக்கும் வந்து நிறைய கிஃப்ட்டு வந்து வந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா வேல் வந்துச்சு. ஒரு சின்ன வேல் வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணு பர்த்டேக்கு அவளோட ஃப்ரெண்டு வந்து கிஃப்ட்டு கொடுத்துருந்தா. ஏன்னா வேல் கொடுத்துருக்கா பாருங்களேன், பர்த்டேக்கு கிஃப்ட்டு வந்து வேல் கொடுத்துருந்தா, அந்த வேல் வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பாடிட்டு இருக்கும்போது பூஜை அறையை க்ளீன் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்றேன். காலையில் எங்கள் அம்மா வந்து கால் பண்ணாங்க. கால் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா திருப்பரங்குன்றம் அங்கே போயிருக்காங்க அவங்க. அப்போ வந்து அவங்க வந்து அந்த கோபுரம் வந்து எனக்கு காட்டினாங்க. அதாவது கோபுர தரிசனத்தையும் எனக்கு வந்து கொடுத்தாரு. எங்கள் அம்மா மூலியமாக வந்து அந்த தரிசனமும் எனக்கு கொடுத்தாரு. இந்த மாதிரி முருகர்கிட்டருந்து நிறைய வந்து கிஃப்ட்ஸ் வந்து நம்மளுக்கு வரும். நம்ம வந்து அவரை அவரை புகழ்ந்து பாடினாலும் சரி, ஏதாவது அவரை வேண்டுனாலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி நிறைய கிஃப்ட்டு வந்து முருகர் கொடுப்பாரு. அதில் அந்த மாதிரி எனக்கு வந்து என்னென்னா, நாங்கள் வந்து ஒரு நாலஞ்சு நாலு பேர் வந்து சேர்ந்து முருகரை பற்றி பாடிட்டே இருப்போம். கோவிலில் போயிட்டு பாடுவோம். அதில் வந்து எங் என்னோட ஒர்க் பண்ண ஒரு மேம், அவங்களும் இப்போ எங்கள் கூட சேர்ந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து படிச்சிட்ருக்கோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா பயங்கர வந்து முருக பக்தர். அவ்வளோ வந்து பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா முருகனை உருகி உருகி பாடுவாங்க. அவங்க பாடுறதை கேட்குறதுக்கே அவ்வளோ இனிமையாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவங்க வந்து இப்போ திருப்புகழ் கிளாஸ் வந்து போயிட்டுருக்காங்க. அந்த திருப்புகழ் கிளாஸ் போகிறப்போ அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குற குரு இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து சொல்கிறப்போ சஷ்டி வந்து ஆறு படைக்கும் சஷ்டி இருக்குது உனக்கு தெரியுமா அப்படின்னு வந்து அவங்கக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்ககிட்ட சொல்லியிருக்கப்போ அவங்க வந்துட்டு அப்படியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேட்டோன்னே ஆமாம், இந்த மாதிரி ஆறு படைக்கும் கந்த சஷ்டி கவசம் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு வந்து வெளி வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சஷ்டி கவசம் தான். அது வந்து திருச்செந்தூர் அந்த முருகப்பெருமான் மேலே பாடிய சஷ்டி கவசம் தான் நம்ம இது வரைக்கும் பாராயணம் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். அப்போது மீதி இருக்கிற அஞ்சு படையும் என்கிட்ட இருக்குது, நான் வந்து உன்கிட்ட காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து இந்த விஷயத்தை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஆறு படைக்கும் இருக்கா உனக்கு தெரியுமான்ட்டாங்க. எனக்கு தெரியல மேம், அதாவது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது, ஆனால் வந்து அவ்வளோவா அதை பற்றி நாலேஜ் இல்லை அப்படின்னு சொன்னப்போ அவங்க ஆமாண்டி இந்த மாதிரி இருக்கான், ஆறு படைக்கும் வந்து கந்தசஷ்டி கவசம் இருக்கான் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்படி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அன்னைக்கு கான்வர்சேஷன் அதோட முடிஞ்சிருச்சு. அப்படியே வந்துட்டு நாங்கள் வந்து எப்பயும் போல் முருகரை டெய்லி வந்து நான் பூஜை பண்ணி பாட்டு பாடிட்டு இருந்தேன். இப்படியே நடந்துகிட்ருக்கு.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த பூஜை பண்ண ஆரம்பித்தோனையும் நான் வந்து ஜனவரி ஸ்டார்ட் பண்ணி இந்த வருஷம் வந்து ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பூஜை வந்து சரியாக எங்கள் வீட்டில் பண்ண முடியல. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து பாப்பா வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டா, அதுக்கப்புறம் ஒரு ஒரு டெத் ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஆனோனையும் பூஜைகள் வந்து தொடர்ந்து பண்ண முடியாமல் இருந்துச்சு. சரி முருகர் பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருகர் பூஜை பண்ணோம். அந்த பூஜை பண்ணுறதுக்கு மொதல் நாள் வந்து நான் வந்து முருகர்கிட்ட வந்து திருப்புகழ் பாடிட்டு நான் வந்து உட்காந்துருக்கேன். அப்போ வந்து எனக்கு தோணுது, நாங்கள் வந்து கிருத்திகைக்கு வந்து ஒரு முருகர் கோவிலில் போய் பாட்டு பாடுவோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மா இருப்பாங்க. அவங்க வந்து இந்த கோவில் வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு அம்மா இருப்பாங்க. அவங்க வந்து நாங்கள் முருகர் பாட்டு பாடினாலே அவங்க ரொம்ப வந்து எக்ஸைட் ஆகிடுவாங்க. பயங்கர எக்ஸைட் ஆகிட்டு அவ்வளோ என்ன உருகி உருகி வந்து அவங்க முருகரை பாடுவாங்க. அப்போ அவங்களால என்னன்னா உட்காந்து பாட முடியாது. ஏன்னா முருகர் அந்த அபிஷேகம் நடந்துகிட்ருக்கும், அந்த வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கப்போ அவங்க வந்து வேலை செஞ்சிட்ருக்கணும். எடுத்து எடுத்து கொடுத்துட்டு எங்களை வந்து இந்த பாடு பா பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து அவங்க வந்து எங்களுக்கு வந்து தாம்பூலமெல்லாம் வச்சு கொடுத்து எங்களை வந்து ரொம்ப நல்லா அவங்க பொண்ணு அப்படின்னு சொல்லி நல்லா வந்து அன்பாக, அதாவது அன்கண்டிஷ்னல் லவ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அவங்கக்கிட்ட நான் ஃபீல் பண்ணேன். அவ்வளோ வந்து அன்பு கொடுத்து எங்களுக்கு வந்து பால் வாங்கிட்டு வந்து கோவிலில் பாலெல்லாம் காய்ச்சி எங்களை நாங்கள் பாட்டு பாடி முடித்தோன்னே எங்களுக்கு டீ போட்டு கொடுக்குற கொடுத்தாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து செஞ்சிட்ருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து என்னென்னா உட்காந்து பாட முடியலையே அப்படின்னு சொல்லி அவங்க மனசில் வந்து கொஞ்சம் சொல்லிகிட்டே இருப்பாங்க, என்னால் உட்காந்து பாட முடியலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் முத நாள் வந்து முருகர்கிட்ட உட்காந்து தியானம் பண்ணிகிட்ருக்கேன். தியானம் பண்ணிகிட்ருக்கும்போது நாங்கள் நாங்கள் வந்து சேர்ந்து அதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தோம்னா, நாங்கள்லாம் சேர்ந்து சரி சாரீ எடுத்து கொடுப்போம் நமக்கு, அவங்க இவ்வளோ செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு சாரீ எடுத்து கொடுப்போம், கிருத்திகைக்கு போகிறப்போ கோயிலில் போய் கொடுத்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் எனக்கு அன்னைக்கு நான் முருகர்கிட்ட உட்காந்துருக்கும்போது எனக்குள்ளே ஒரு எண்ணம் தோணிகிட்டே இருக்குது. என்னென்னா, எதுக்கு நீ வந்து நாளைக்கு பூஜைக்கே கூப்பிடலாமே, அவங்கள கூப்பிட்டு இங்கே உட்காந்து பாட வைக்கலாம்ல, அவங்களுக்கும் பாடுறதுக்கு டைம் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்கிறான். இந்த மாதிரி எனக்குள்ளே தோணிகிட்டே இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முருகர் தான் நம்மகிட்ட இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கூப்பிட்டு வந்து கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். கூப்பிடவே இல்லை. அப்புறம் மேம் கூட அவங்க இன்னுமே அட்டாச்சு, அவங்க பொண்ணு மாதிரியே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மேம் மேலே அவங்க ரொம்ப அட்டாச்சாகவே இருப்பாங்க. அவங்களையும் நான் பூஜைக்கு கூப்பிட்டுருந்தேன். அப்போது அவங்க வந்தோடனே நாங்கள் ரெண்டு பேரும் போய் பார்த்தோம். அவங்க இருந்தாங்க. சரி கூப்பிட்டு வந்துட்டு பாட வச்சா அப்படியே அந்த முருகர் அருள் வந்து அவங்களுக்கு எப்படி சொல்கிறது, அந்த ஒவ்வொரு பாடலும் பாடுறப்போ அவங்க உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல தேசமங்கையர்க்கரசி அம்மா, அது மாதிரி அவங்க அப்படியே அழுது அழுது அந்த முருகர்கிட்ட பாட்டு பாடினாங்க அன்னைக்கு. அதுவும் வந்து ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. சரி இப்போ வந்து சஷ்டி பற்றி சொல்ல வரேன். இந்த இந்த ஸ்டோரி இடையில நான் சொல்லணுன்னே நான் நினைக்கல அந்த அம்மாவை பற்றி. ஆனால் வந்து நான் பேச ஆரம்பிச்சனையும் அது வந்து டக்குன்னு என்னையே அறியாமல் இந்த விஷயம்லாம் உங்கள்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னன்னு எனக்கே தெரியல. ஏன்னா நான் சஷ்டி பற்றி தான் பேசணும்னு வந்து இந்த வீடியோ ஸோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, ஓகே, எல்லாமே வந்து அவன் செயல் தான், அதை வந்து நம்ம யாருனாலையும் மாற்ற முடியாது அப்படிங்கிறது ஒவ்வொரு டைமும் அவர் வந்து நம்மளுக்கு வந்து ப்ரூஃப் பண்ணிகிட்டே இருக்கார். இப்போ சஷ்டி கவசம்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி, அதுக்கப்புறம் வந்து குன்றத்தூர் போகலாம் செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து குன்றத்தூருக்கு கூப்பிட்டு போனாங்க. எங்கள் மேம் தான் வந்து அவங்க ஃப்ரெண்டு, அவங்க நாலு பேர் போவோம் இல்லையா, அதில் ஒருத்தவங்க வந்து குன்றத்தூரில் ஆறு வாரம் தொடர்ந்து போகிறாங்களாம். ஆறாவது வாரம் வந்து பிரசாதம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதம் செஞ்சுட்டு வந்தாங்க. அப்போ வந்து இவங்க வந்து என்னைய வந்து நீ வான்னு சொல்லிட்டு நாங்கள் மூணு பேரும் போனோம். போயிட்டு அங்கே வந்து சாமியெல்லாம் பார்த்துட்டு அப்படி வெளில வரோம். வெளில வந்துட்டு அவங்களுக்கு வந்து கந்தர் அலங்கார புக்கு வந்து வேணும் வேணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் தான் இங்கே இருக்கே இருக்கேன்னு சொன்னேன். எல்லா புக்கும் இருக்குது, ஆனால் கந்தர் அலங்காரம் இருக்கான்னு தெரிலடின்னு சொன்னேன். இருக்கும் மேம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்து பார்க்குறப்போ அவங்களுக்கு கந்தர் அலங்கார புக்கு கிடச்சிருச்சு. நான் வந்து அப்படி சும்மா ரேண்டமாக பார்த்துட்ருக்கப்போ இந்த ஆறுபடை கந்த சஷ்டி கவசம் புக்கு இருந்துச்சு அங்கே குன்றத்தூர் கோவிலில் வந்து இந்த புக்கு வந்து எனக்கு கிடச்சிச்சு. டக்குன்னு நான் எடுத்துட்டேன். எடுத்துட்டு அவங்க மேம்கிட்ட காட்டுறேன். மேம் இங்கே பாருங்கள், ஆறுபடை முருகர் நீங்கள் சொன்னீங்களே சஷ்டி, அந்த புக்கு மேம் சொன்னால் இருக்காதுடி, அது ரேர் புக்கு, கிடைக்காது, இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு அவங்க எப்படி கூட பாரு, செக் பண்ணு, உள்ளே செக் பண்ணு, ஆறுபடை இருக்கா இருக்கான்னு செக் பண்ணு, சஷ்டி இருக்கான்னு பார்த்தோம். கடைசியில் பார்த்தா அந்த ஆறுபடை சஷ்டியும் இருந்துச்சு. ஸோ அந்த புக்கு வந்து அவங்க ஒன்றும் நான் ஒன்றும் வாங்கிட்டு அப்புறம் வந்து முருகர் பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு இருந்துச்சு. அதில் பார்த்திங்கன்னா முருகரோட பக்தி பாடல்கள் எல்லாமே இருந்துச்சு. சரி, முருகர் வந்து இதை நம்ம படிக்க சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வாங்கிட்டு கந்த குரு கவசம் படிக்கணும்னு எனக்கு ஆசையாக இருந்துச்சு. ஸோ அந்த புக்கு வாங்குறதுக்காக தான் நான் போனேன். அந்த புக்கு ப்ளஸ் இந்த புக்கெல்லாம் வாங்கிட்டு நான் வந்து வந்துட்டேன். வந்துட்டு இன்றைக்கி காலையில் இப்போ வந்து தான் அந்த சஷ்டி எடுத்து படிக்கிறேன். சஷ்டி எடுத்து படிக்கிறப்போ பார்த்திங்கன்னா அவ்வளோ அவ்வளோ அர்த்தங்கள் வந்து அதில் ஒவ்வொரு படைக்கும் வந்து அவ்வளோ அர்த்தங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் படிக்கிறப்போ ரொம்ப வந்து மனசு ரொம்ப நிம்மதியாக இருந்தது. அவ்வளோ அர்த்தங்கள் இருக்குது அதில். அந்த அறிவு கண்ணை திறப்போம், திறந்துரும் திறந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதில் சும்மா விளையாட்டாக சொல்லியிருப்பாங்க, அவனுக்கு யானை கண் திறந்துருச்சுன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையான நம்மளுக்கு வந்து நெற்றிக்கண் இருக்குது, மூன்றாவது கண் வந்து ஆக்ரா சக்கரத்தில் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம பக்தியில் போகிற போக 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 நம்மளுக்கு அந்த இது வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய சித்தர்கள் அவங்களுக்கெல்லாம் இந்த அறிவுக்கண் வந்து திறந்திருக்கு. தேர்ட் ஐ ஓப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. சக்கரா அது வந்து ஆக்ரா சக்கரா. ஸோ நான் என்னோடய லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கும் அந்த வீடியோக்கும் ஒரு லிங்க் இருக்குது. லாஸ்ட் வீடியோ வந்து நான் முருகரோட லவ் ஸ்டோரி பற்றி போட்டிருந்தேன். முருகனுக்கும் வள்ளிக்கும் இடையிலான அந்த லவ் ஸ்டோரி வந்து போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா முருகர் வந்து ஒரு மலைவாசி. அங்கே வந்து அவர் நிறைய வந்து அவருக்கு வந்து நிறைய ஞானம் இருக்கும், அறிவு இருக்கும், அழகு இருக்கும், வீரம் இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், அந்த மலைகளில் இருக்கிற அந்த மூலிகைகள்லாம் அவருக்கு வந்து அவ்வளோ வந்து தெரியும். அவர் ஞான கண்ணால் தெரிஞ்சு அதெல்லாம் சாப்பிட்டனால அவரோட அவருக்கு அவ்வளோ அறிவு கிடச்சிதுன்னு அப்படின்னு அவர் வந்து வள்ளிக்கிட்ட சொல்லிட்டு இருப்பார். நீங்கள் வந்து அந்த வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். அந்த வீடியோ வந்து நான் போட்டேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் கருநெல்லி அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த கருநெல்லி வந்து அதை பற்றி நிறையா வந்து தகவல்கள் வந்து அந்த கொடுத்துருப்பாரு. அந்த கருநெல்லி வந்து சாப்பிட்டா வந்து நம்ம வந்து நேரடியாகவே வந்து வானத்தை பார்க்கலாம், வானத்தில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம டெலஸ்கோப் யூஸ் பண்ணிலாம் பார்க்குறாங்க இல்லையா. ஸோ அந்த காலத்தில் எப்படி வந்து கணிச்சாங்க, ஒம்பது கோள்கள் இருக்குது, இந்த இடத்துல கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் எப்படி கணிச்சாங்க டெலஸ்கோப் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு நிறைய டவுட் இருந்திருக்கும். அப்போ வந்து இந்த மூலிகை கருநெல்லியை சாப்பிட்டா நம்ம நேரடியான நம்ம கண்களாகவே வந்து வானியல் சாஸ்திரங்கள்லாம் நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு முருகர் வந்து அதில் சொல்லியிருப்பார். அந்த கருநெல்லி நான் சொல்லிட்டேன், அந்த வீடியோவில் அந்த கருநெல்லி பற்றி உங்களுக்கு சொல்லியிருந்திருப்பேன். அப்போ வந்து இன்றைக்கி வந்து காலையில் நான் படிக்கிறப்போ பழனி பழனியோட கந்தசஷ்டி கவசம் படிக்கிறேன். படிக்கிறேன் பார்த்தா கருநெல்லி கருநெல்லி கருநெல்லி, அந்த கருநெல்லியை பற்றி தான் அந்த பாடல் ஃபுல்லாக வந்து இருக்குது. அந்த சஷ்டியில் வந்து கருநெல்லியை பற்றி கொடுத்துருக்காங்க. அதை சாப்பிட்டா என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த பாடல் வரிகள்லாம் வருது. அப்போது அந்த முருகர் வந்து கருநெல்லி சாப்பிட்டு தான் ஞானம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம லிங்க் பண்ணுறாரு, முருகர் வந்து தான் இப்போ சொல்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஒரே வந்து ஒரே அழுகை வந்துடுச்சு. இப்போ பேசுகிறப்ப கூட நான் என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல. நான் உடனே பூஜை செஞ்சுட்டு வந்துட்டு இந்த வீடியோ போட்டே ஆகணும், ஏன்னா இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி என்னால் பேச முடியுமா அப்படின்னு தெரியாது. அதனால் இப்போயே வந்து இந்த வீடியோ வந்து மேக் பண்ணி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டேன். இது மாதிரி ஒவ்வொரு சஷ்டியிலும் அவ்வளோ அற்புதமான விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு தெரியலேன்னா நீங்கள் வந்து இங்கே நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அறுபடை வீடுக்கான கந்த சஷ்டி கவசம் கிடைக்கும். யூடியூப்பில் கூட இருக்குது. நீங்கள் போட்டு விட்டுட்டு நீங்கள் கேட்டு பாருங்கள். அதில் ஒவ்வொரு லைனும் வந்து அவ்வளோ அர்த்தங்கள் பொதிஞ்சிருக்கு. நம்மளுக்கு வந்து அடுத்து வந்து வேல்மாறல் எப்படி கொடுத்தாரோ அது மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆறு படைக்கான கந்த சஷ்டி கவசமும் முருகர் வந்து நம்மளுக்கு படிக்க சொல்கிறாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு படிக்க ஆரம்பிப்போம். இது இந்த விஷயம் வந்து நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்களும் எனக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் வந்து இந்த ஆறு படைக்கான சஷ்டி கவசமும் படிக்க ஆரம்பிங்க. ரொம்ப வந்து அதில் அர்த்தங்கள் பொதிந்திருக்கு. நீங்கள் கேட்க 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 உங்களுக்கு உங்களுடைய ஞானக்கண் திறக்கும் வழி வந்து முருகர் கொடுப்பாரு. முருகர் வந்து எல்லா வளமும் கொடுத்து நம்மளை வந்து அவர் கூடயே நம்மளை வச்சிருப்பாரு அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் வேணாம். சரணம் சரணம் சரவண பவவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம்.
சரணம் சரணம் சட்கோண இறைவா சரணம் சரணம் சத்துரு சங்கரா சரணம் சரணம் சரவண பவ ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம்.